ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சியாக இருக்கிறார். சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். நவம்பர் பதிமூணாம் தேதி ராகு கேது பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்க இருக்கிறது. எதிர்கால ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆண்டு நடக்க இருக்கிறது. அதனால் நான் ஆண்டின் பலன் சொல்ல வர வரவில்லை உங்களோட. சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். சிறு வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனி, நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது சுற்று ஏழரை சனி பகவான், அறுபத்தைந்து வயது எழுபதை கடந்தவர்களுக்கு மூன்றாவது சுற்று ஏழரை சனியாக மீனராசினியர்களுக்கு சனி பகவான் இப்போது உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி என்பது விரயச்சனி முடிஞ்சு ஜென்ம சனியாக வருவார். குரு வீட்டிற்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். விரயம் என்ற சொல்லுங்கிறது கொஞ்சம் பொதுவான கடுமையான கணக்கு தான். விரயம்னா எல்லாமே விரயம்தான். அதுக்கு பேர் என்ன? மனித வாழ்க்கையில் பணம் தானே. பணம் விரயமாக இருக்க பேர் தான் விரயச்சனி. ஆகவே விரயச்சனி முடிஞ்சு ஜென்மசனியாக வருவார். ஜென்மம் என்றால் உடம்பு என்று பொருள். அவரவர் வாங்கி வந்த வரத்திற்கு ஏற்றவாறு தசாபுத்தி சாதகமாக இருந்தால் எந்த ஒரு கெடுதலும் வராது. தசாபுத்தி சாதகமாக இல்லாதவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு தொழில்துறை பாதிப்பு, கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கல்வியில் பாதிப்பு, வேலை தேடிக்கொண்டிருப்பவனுக்கு வேலையில் பாதிப்பு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக இருக்கும் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லை. அதில் நான் வந்து இந்த குறிப்பாக இந்த கல்வி ஆண்டில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, கல்லூரியில் இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களை மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும்படி சொல்லியிருக்கின்றேன் முன்னாடி ஒரு பதிவில். இந்த பதிவிலும் நான் அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஆழ்ந்த அக்கறையுடன் படிக்க வேண்டும். அதுக்கு பெற்றோர்களுடைய ஊக்குவிப்பு நிச்சயமாக வேணும். பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க்கை வச்சு தான் அடுத்து என்ன படிக்க போகிறோங்கிற ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா நல்லா படிக்கிற மாணவன் வந்து ரெண்டு மார்க் குறைஞ்சா கூட அழுதுருவான். பத்து மார்க் குறைஞ்சா சொல்லவே வேண்டாம், சாப்பிட மாட்டான். இந்த அரைகுறையாக படித்து ஃபெயிலாக போகிறவன் ஜாலியாக சிரிச்சிட்டு போயிடுவான். அதை பற்றி அவன் கவலைப்பட மாட்டான். அதனால் அவங்களுக்கு இந்த பதிவு வந்து செல்லாது. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெற்றோர்களும் அவங்களுக்கு மிகவும் கவனமாக ஒத்தாசையாக இருக்க வேணும். டியூஷன் போக்குவரத்து வைக்க வேண்டும், பெரிய பாதுகாப்பு செய்யணும், பக்தியை அதிகமாக நீங்கள் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவு குழந்தைங்களையும் ஈடுபாடு செய்யணும். அவங்களும் ஆழ்ந்த அக்கறையோடு படிக்கணும்.